Hi guys, welcome to Muppadai Training Academy. So GS short சீரிஸ்ல இன்னைக்கு நம்ம டே 10ல வந்து அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி பார்ட் 2 தான் உயிர்கோள காப்பகங்களுடைய பார்ட் 2 வீடியோ பார்க்க போறோம். ஸோ திப்ரு சாய்கோவா எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அசாம்ல இருக்கு. ஸோ ஆல்ரெடி அசாம்ல மனாஸ்னு ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதுவுமே வந்து எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திப்ரு சாய்கோவா எப்படி இருக்கு, அசாம்ல இருக்கும். மனாஸ்ன்ற ஒரு உயிர்கோள காப்பகமும் அசாம்ல தான் இருக்கு. கஞ்சன்ஜங்கா எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கிம்ல இருக்கு. ஸோ கஞ்சா வித்தா சிக்கிடுவேன். கோவா போகணும்னு ஆசைப்படுவீங்க. ஸோ அசாம் அல்லது பால்கோவா சாப்பிடணும்னு ஆசைப்படுவீங்க. அதனால அசாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. கஞ்ச பயலா இருந்தாலும் சிக்கனா, அதே நேரத்தில் கஞ்சன்ஜங்கா கஞ்சா வித்தாலும் சிக்கனா. ஸோ சிக்கிம்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. சேஷாலம் குன்றுகள் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசத்துல இருக்கு. ஸோ ஆந்திர பிரதேசத்துல தான் சேஷாலம் குன்றுகள் இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. நீலகிரி எங்க இருக்குன்னா நம்மளுடைய தமிழ்நாடு. ஸோ தமிழ்நாட்டில் உள்ள மேலும் ஒரு உயிர்கோள காப்பகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மன்னார் வளைகுடா அது. ஸோ அதே மாதிரி குளிர்பாலைவனம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இமாச்சல் பிரதேசத்துல இருக்கு. ஸோ இமாச்சல பிரதேசத்துல தான் குளிர்பாலைவனம் இருக்கு, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ லாஸ்டா வந்து நந்தாதேவி தான். ஸோ நந்தாதேவி எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உத்தரகாண்ட்ல இருக்கு. ஸோ இது வந்து பார்ட் 2 வீடியோலயே நம்ம உயிர்கோள காப்பகங்கள் ஒரு 6 பார்த்துட்டோம். ஸோ பார்ட் 1ல ஒரு 6 பார்த்துட்டோம். எக்ஸ்ட்ராவும் நான் 3 சொல்லிட்டேன். அச்சன்கர், அம்டார்கர் சத்தீஸ்கர்ல இருக்குன்னு சொன்னேன். அதே மாதிரி மனாஸ்ன்றது வந்து இதுல இருக்குன்னு சொல்லிட்டேன், அசாம்ல இருக்கு. ஸோ நீலகிரி பார்க்கும்போது தமிழ்நாட்டில் இருக்குன்னா மன்னார் வளைகுடாவும் தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்லிட்டேன். அப்போ எக்ஸ்ட்ரா நான் 3 இதிலே சொல்லி முடிச்சிட்டேன். இன்னுமே 3 தான் இருக்கு. அதை போயிட்டு நீங்க பார்த்து முடிச்சிட்டிங்கன்னா உயிர்கோள காப்பகங்கள் எல்லாம் பார்த்துட்டதுக்கு சமம். ஸோ இதே மாதிரி தொடர்ந்து லைக் பண்ணிட்டு எங்க வீடியோ ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துட்டே வாங்க, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுப்பீங்க. Thank you.